நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பு எப்போது வரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான். என்ன காரணம், எப்போது வரப்போகுது அப்படிங்கிற முழு தகவலை பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே அரசு வந்து சொல்லியிருந்தது, செப்டம்பரில் இறுதியில் ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பு வரப்போகிறதா சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அதன்படி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா வந்து தெரியுது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, tet ஆசிரியர்கள் டிபிஐயில் பார்த்திங்கன்னா போராட்டம் நடத்த இருந்ததாக அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு உண்டான தடையும் வந்து ஏற்பட்டுருச்சு. சரிங்களா? அதை தொடர்ந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் நீதிமன்றத்தில் இருபத்தி ஏழு, அதாவது இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு வரப்போகுது அல்லது இருபத்தொம்பது வரப்போகிறதா சொல்கிறாங்க. இந்த இரண்டு தினங்களில் விரைவாக முடிஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இறுதி கட்டத்தை வந்து நெருங்கிட்டுருக்கு. ஆக இந்த இறுதி கட்டத்தை நெருங்கின பின்னாடி நீதிமன்றம் அனுமதி அளிச்சிருச்சுன்னா விரைவான அறிவிப்பு வரப்போகிறதா தெரியுது. ஆக அரசு சொன்னதுக்கும் இந்த வ வழக்கு வந்து முடிவதற்கும் சரியான ஒரு நேரமாக வந்து தெரியுது. ஆக செப்டம்பரில் இறுதியிலோ அல்லது அக்டோபர் முதல் வாரத்தில் ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் விரைவாக வரப்போகிறதுல அதிக வாய்ப்பு உள்ளது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆக ஏற்கனவே அரசாணைகள் வந்து நூற்றி நாற்பத்தாறு, நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு வந்து இரண்டு அரசாணை ரெடி பண்ணி இருக்கிறதா வந்து பெருமளவில் எல்லாருக்குமே தெரியும். அந்த அரசாணை என்ன எப்படி அப்படிங்கிறத பற்றி வயது தளர்வு, வெயிட்டேஜ் முறை. சரிங்களா? இது ஏற்கனவே போடப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறதாகவும் தெரியுது. ஆக அறிவிப்பு வெகு விரைவில் வந்துடும் அப்படிங்கிறதால எந்த சந்தேகமும் இல்லை. சரிங்களா? அதே போல் நாடாளுமன்ற தேர்தல் வேறு முன்னே நெருங்கிட்டுருக்கு. ஆக ஆசிரியர் நியமனம் கண்டிப்பாக மேற்கொள்ள போகிறாங்க. நோட்டிஃபிகேஷன் விரைவாக, சரிங்களா, சிலபஸும் வந்துடும், நோட்டிஃபிகேஷனும் வெகு விரைவாக வரப்போகுது. சரிங்களா? ஆக அதுக்குண்டான சூழல் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக செப்டம்பர் இறுதியில் அல்லது அக்டோபர் முதல் வாரத்தில் நோட்டிஃபிகேஷன் விரைவாக வந்துடும்னு எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எப்போவும் வந்து அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே.